இம்முறையும் என்னென்ன செய்வோம், என்னென்ன செய்ய இருக்கின்றோம் என்ற தெளிவூட்டலுடன் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை உங்கள் முன் வைக்கின்றேன். முதலாவதாக எமது தீவகத்தில் குடிநீர் பிரச்சனை இருப்பதன் காரணமாக எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தின் முதலாவது பிரச்சனையாகவே குடிநீர் விநியோகம் என்ற வேலை திட்டத்தின் செய்ய எண்ணியுள்ளோம். குடிநீர் விநியோகம் என்ற தலைப்பின் கீழ் குடிநீர் தேவைப்பாடுள்ள அனைத்து இடங்களுக்கும் பிரதேச சபை மூலமாக குறைந்த விலையில் சுத்தமான குடிநீரை விநியோகிக்க நடவடிக்கை எடுப்போம். குடிநீர் விநியோகம் என்றது பிரதேச சபையின் சேவைகளில் ஒன்று. எனவே இயன்ற அளவு பிரதேச சபை மூலமாகவே சுத்தமான குறைந்த விலையில் குடிநீர் தேவைப்பாடுள்ள அனைத்து மக்களுக்கும் குடிநீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.